பிரபு, உனக்கு ரெடி ஆகி இருக்கிறது. முதல் எவ்வளவு குத்தம்?
யமதூதரே, சற்று பொறுமை.
ஐயோ ஐயோ, உலக்கைக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவு டால்டாம் தலைக்கு.
தலைக்கு
இவள் கோடிமுட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
ஏய்
எதனா கக்கு?
அவள் வீடு விற்கிற மீனாட்சி, கரோடு விற்கிற காமாட்சி.
மீனாட்சி, ஷபாஸ். பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
உருவத்துக்கான தொழில்.
கணிக குலத்தில் பெண்ணாக பிறந்து தாசி தொழிலை செய்கிறார்கள்.
ஏண்டி
தட்டி சிறுக்கி மகள்கள். என்ன ஆணவம்!
ஏண்டி இவ்வளோ வேகமா ஓடி வந்து இவங்க மூவரும் வழி மடக்குறாங்களே, இவங்க யாருடி?
ஏண்டி இவங்க யாருன்னு உனக்கு தெரியல?
யாரு இவங்க?
எங்களுக்கு யாருக்கும் தெரியாதுக்கா,
யாருன்னு தெரியலையே.
அடி பாவி, இவங்க தாண்டி அந்த பச்சை மண் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
சொல்லுங்கக்கா.
மாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
ஏய் நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, எட்டி பக்கத்து செம்முனி.
அத்தத்த பம்பம் பம்மா.
ஏய் அப்படின்னா ஏங்க?
யாருக்கு தெரியும்?
பெண்களே,
ஆமா, நீங்க யாரு நீங்க?
பெண்களே, உங்களுடைய விதி நால்வருடைய விதி ஒன்றாக முடிந்து விட்டது.
ஆ ம் ஆம்.
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 ஐயோ. அட பாவி,
அட பாவி, நாட்டுல யார செய்யாத தவற நாங்க செஞ்சு, இல்ல யாரு பண்ணாத தப்பா நாங்க பண்ணிட்டு எங்க உயிரை பண்ணிடுற பாவி.
எங்க ஊடு பத்தி எரிகிறது. பரிஞ்சின் போய்ங்குது.
என்னது தவறு செய்யவில்லையா?
நாங்க என்ன தவறு செஞ்சோம்?
பூலோகத்திலே கட்டிய கணவனை மறந்து மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறீர்களே, இதுவே முதல் தவறு. கல்லோனாலும் கணவன், புல்லோனாலும் புருஷன் என்று புருஷனே கண் கண்ட தெய்வம் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படு தட்டு சிரிப்பீங்க.
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏ
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
எதற்காக? எதற்காக
நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார்.
கொண்டு போய்
அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள்ளேன். அத்தத்த பம்பம் உம்மா.
எனக்கு மந்திரமா?
எல்லோருக்கும் மந்திரம் தான்.
மந்திரத்தில் தலை சிறந்தவன் அல்லவா?
என்னங்க நீங்க யாரா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவர்களை கட்டி பிடிச்சிருப்போம், முத்தம் கொடுத்துருப்போம். அது போல எங்களை கட்டி அனுப்பிச்சு முத்தம் கொடுங்க.
பிரபு பிரபு, இவன் சொன்ன பிறகு தான் ஐடியா பிறக்கிறது.
தள்ளி நில்றேன்.
இந்த மாநில பிரித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அரைக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியில சொருகிறோம்.
உண்மை. போற பல மறுக்கிறோம், மறுக்கிறோம். உண்மைதான்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே 2 தண்டனை புதிதாக கொடுப்போமா? இவர்கள் நால்வரும் கட்டி அனைத்து முத்தத்து கொடுத்து விடுவோம்.
கொண்டு போய் என்ன சொல்கிறார்?
என்ன பிரபு, உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது உன்னால்.
வர்றோம்.
நான் இங்கிருந்தே கொடுத்திருப்பேன். சரி பரவாயில்ல, இது ஒரு சின்ன தண்டனை. இவர்கள் நால்வரும் கதற கதற கற்பழித்து விட.
என்ன ஆணவம் அவனுக்கு?
இது எம்மனேன்னு புரியல போ.
அப்பேற்பட்ட நினைப்பு வரலாமா அவனுக்கு?
ஏய் இதுடா, ஏண்டா
எது சொன்னாலும் வேணா வேணாங்க.
டேய், இப்ப என்ன சொன்ன நீ?
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி. டேய், எங்க கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
உள்ள டப்பாலுக்கு எத்தனை வந்து தடைப்பிட்டு ஆயிப்பு.
சனி முடிச்சவனே, அது கருப்புடா, இது கற்பு.
ஆ தேவடியாளுக்கு ஏது கருப்பு?
எங்களுக்கு கருப்புல நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆ என் கருப்பு ஆல மரத்தில் கட்டி வச்சுக்கிறேன்.
முதல்ல உன் கருப்பு நீ உசார காப்பாத்திக்க.
8ஆம் நம்பர்.
ஆல மரத்துல எட்டாம் நம்பரா?
ஆமா, அது 9, அது 9.5.
ஏய் என்னடா, ஏண்டா என்னடா உங்க ரெண்டு பேர்த்துக்கு அரை இன்ச்சு ஜாஸ்தியா இருக்குது ஏன்?
ஆ அது பெருசாகி போச்சு. ஆ அதை கேளு.
சரிடா
எப்பவுமே கொஞ்சம் பெருசு.
நம்பரு. ஆமா, இவருக்கு மட்டும் நான் 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கீங்க.
ஆ அது ராஜி.
ஓ, அவருக்கு குரு 9ல இருக்கு.
அதே
பெண்ணே, ஓடி வந்தனுக்கு 9 குரு, ஆகையால் எனக்கு குரு 9.
ம்,
ட்ரை பண்றான்.
ஆனா இந்த 9 விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறேன்.
உண்மைதான், 9 இல்லையால் என் தொழிலே கிடையாது.
கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது எல்லாம்.
படுத்து விட. ஆமா
அவன் என்னமோ நல்லவன் தான், அவனுக்கு அடுத்தது நீ தான்.
அதில் தான் ஓடிக்குது இப்போ ராசி.
நானா
ஃபோன் பண்ணதே நீ தான்.
போன் பண்ணது போடி தேவடியா.
ஏய் வாய மாடுறா. என்னங்க எங்களை கட்டி எனக்கு மொத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
பெண்ணே, பெண்ணே, நீ நினைப்பது பகல் கனவு. என்னிடத்தில் உன் தம்பம் பலிக்காது.
தோரா.
பெண்ணே வேண்டாம்.
ஏன்
விரும்பு விரும்பு நிறுத்து.
ஏ,
இவங்களே ஆச்சுங்கிறியா? இவங்க கேங்க லீடர் அங்க எங்க ஆள?
எங்க இருக்கிறான்?
ஏய் கேங்க லீடர் வாடி. இவ தான் அந்த கேங்குக்கே லீடர்.
இவள்தானோ?
முட்டா மேய்ச்சி இப்பேட்டுக்கு மேசுரே. ஏ டக்கு டக்கு டிக்கு டிக்கு டக்கு டிக்கு டிக்கு சிரிக்காய்.
என்னடா சக்தி யாத்திரடா போடாங்க ஒன்னி இல்லடா.
என்ன உடம்புக்கு சத்து வர வேண்டுமா? ஆப்பிள் சாப்பிடுங்கள், துட்டு குத்து சாப்பிடாதீங்க.
ஏய், என்னடா
அவ எங்க ஆயா வடை சூடு போது சொல்லிட்டு போட்டுக்கின்னு நின்னுங்கிறான்.
படுவாய்?
உதறா பேர்.
ஏண்டி இவர் என்ன செஞ்சாங்க இப்போ?
எனக்கா அடிச்சாராங்க அடி.
அடிச்சாரா?
ஆமா, இவர் அடிச்ச
அவர் அடிச்சு அடி எப்படின்னு சொல்லுங்க.
ஏண்டி அவர் அடிச்ச அடி
அடி எப்படி தெரியுமா இருந்தது? பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்,
எப்படி
என்ன சூப்பரா சொல்றா இந்த விஷயத்த.
சப்புன்னு இருக்குண்டி.
அந்த மாதிரிதான் இருந்தது.
நீங்க
என்ன வார்த்தை சொல்லிவிட்டார்கள்.
என்னடா உரைத்தாய்?
நீ சப்பு சப்பு நாச்சாயம.
ஒரு முறை சப்பென்றால்
நாம் தேவர்கள் 3 முறை சொல்லுவோம்.
டேய்
எதற்காக?
ஆமாம், அவன் தான் சப்பு சப்பு.
எதுடா அவ என்ன சொன்னாவா?
நான்
அவ என்னடா அவ என்ன சொன்னாவா?
அவன் தான் சொன்னான் சப்பு சப்புன்னு ஆச்சு.
டேய் அவ ஒரு முறை தப்பு சொன்ன.
நாங்கள் தேவர்கள் 3 முறை சொல்லுவோம்.
ஏ ஏ ரோமன செவுடா.
எங்க காதில ரோமம் அதிகம் கிடையாது. ரோமம் என்றால் மயூரு.
சீ என்னடா மயிறு.
என்ன மயூர்? நான் காவலமா பேசுறா?
ஆமா,
காஞ்சிபுரத்தில் போய் பாத்துக்கிறா. வரதராஜ பெருமாளுக்கு வச்சு தின்னாது.
ஒண்ணு சாப்பிட்டு பேசணும், இல்ல சாப்பிடாத இருக்கணும்.
ஆ ஆ ஏ அது எல்லாமே வாயிலுண்டி.
நாக்கு ஒயில்துடா சாப்பிட சாப்பிட.
நாக்கு வாயில் தான் பாத்துக்கிறேன். நீ மொத்த வாயிலுங்குது எனக்கு. ஆ ஆ
ஏய் அந்த பகவானுக்கு வீசத்தை வந்து ஒயிட் கலர்ல வெஞ்சாமரைன்னுவாங்க.
ஆ ஆ அது வெஞ்சாமர்னு சொல்லுவோம். ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
மயூரு.
ஆடா
பறவைகள் மயூரு.
பகவானு கூட யாருன்னா மயிரால காத்து விடுவாங்களா?
ஏ போய் பாருங்க நீ தேவடியாளுங்களா.
குட்டி நல்லா ஆப்பிளியா தான் துணி ஏத்துறேன். அங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை. சுகுரு சுகுருன்னு எல்லாம் உள்ள இழுத்துக்குச்சுடா.
பெண்களே,
என்னங்க ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
பெண்ணே,
முத்தம் கொடுத்தா நீ என்ன சொல்ல நான் கேட்கிறேன்.
கேக்குறா தேவடியாளுங்க.
எனக்கு வேண்டாமடி.
ஏங்க
நான் சொன்னாதான் எல்லாரும் கேட்க வேண்டியது.
எனக்காவது கொடுங்க.
பைத்தியக்காரி, என்னடி ஆணவ பேச்சு?
குத்தி கடை
ஏங்க ஒரு முத்தம் தானே சொத்து வந்து கேட்டாங்க.
வர முடியுமா வர முடியாதா? ஏய், எத்தனை முறை கேட்டாலும் என்னிடத்தில் வெடிக்காத உன் சம்பா.
பிரபு, ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள்.
ஏய்
அவர்கள் ரெண்டாவது கேட்க மாட்டார்கள்.
தேவர்கள் நம்ம
உம்மால என்ன பண்றேன்னு பார். அந்த முத்தம் எப்படி கொடுக்க வேண்டும், ஏதா கொடுக்க வேண்டும் அவர்கள் சொல்லி தருகிறேன்.
ஏய்
ரெண்டாவது கேட்க மாட்டாளுங்க.
படுவாய் படுவாய்.
உம்மால
மனைவியை தவிர மற்ற பெண்களை பார்க்கக்கூடாது.
பாப்பா பாப்பா,
பெண்களே
என்னங்க
நீயாவது 10க்கு மேல வச்சு
வேண்டாம் பிடிவாதம், புறப்படுகிறே.
ஏ புறப்பட முடியாது. உங்ககிட்ட முத்தத்தை வந்து எடுத்துட்டு நான் வர மாட்டேன். இந்தாங்க பூ வச்சு
ஏய், எதற்கு மஞ்சாதவன் இந்த யமதர்ம?
நீயா பார்க்கலாமா?
பார்த்து விடலாம்.
அதைய பார்த்துடலாம்.
ஆகட்டா,
உங்ககிட்ட முத்தத்தை எப்படி வாங்கணும் எனக்கு தெரியுங்க. அதை பார்க்கலாமா?
பார்த்து விடலாம். ஏண்டா பெண்களா இல்ல வேற
நிறுத்துங்கள். இவர்கள் ஆட்டத்தில் நான் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
என்ன?
உள்ள ஒரு ஆயாவுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஏய்,
உரலில் போட்டு வைத்திருக்கிறேன். நான் மசியை குத்திட்டு வருகிறேன்.
அப்படியா?
அடுத்து இவளை அனுப்பு, நான் சணரி கடாச்சி விடுகிறேன்.
டேய் என்னத்தடா
இன்னும் எங்க பாசிக்கிறான்?
இவளை நான் சணரி கடாச்சி விடுகிறேன்.
நீ என்ன மாசம் என்ன தெரியுமா நீ? டேய் உன் உலக்கே அது நீ உரல் கொஞ்சம் உரல் அப்படியே ரெண்டு ரெண்டா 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 ரெண்டு ரெண்டா. டேய் டேய் மொட்டை உலக்க, கீஞ்சி உலக்க, போல அடிச்சு உலக்க, கறி அடிச்சு உலக்க, இந்த தவுளோ துண்டு உலக்க வச்சு என்ன பண்ணுற உலக்க?
ஆமா, ஐயோ என் கொம்பு உலக்கை பார்க்காதே, குத்து நான் சாமாத்திட்டு பார்.
என்னடா சொல்ற?
சின்ன உலக்காத பெருசாகிவிடும்.
ஓ எப்படிரா?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
டேய் அது என்னடா மந்திரம் சொல்லி கொடுறேன்.
கச்ச கச்ச கச்சா கல்லாத்து பச பசா.
டேய் ஒரு மந்திரம் ஒரு வைத்தியம் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தா நம்ம சாகிறதுக்கு முன்னே யாராவது சொல்லி கொடுத்துருப்போம்னா அது பின்காலத்துக்கு உதவும். அது அந்த மாதிரி இப்போ இந்த மந்திரத்தை நீ சொல்லி கொடுத்தா நாங்கள் போகிற இடத்த ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓ ஆ கச்ச கச கசா கல்லாது பச பசா.
கையல்றா கச்ச கச கசா பழம் வந்து.
ஏய், ஏற்கனவே மொட்டாக்குது, தடைங்க அடிக்குது. இறக்கையா
டேய்
தடவியே தேசிடுவா. மைக்கண்ணு
ஆள் ஏ ஓடு அப்பா எங்க வந்து கடிக்கிற?
ஆப்பிளியை கடிக்கிறேன்.
கடிப்பே ஆப்பிளியே.
அவனுக்கு ஆப்பிள் என்றால் நன்றாக புரியும்.
சின்ன ஆப்பிளி,
உனக்கு அதெல்லாம் தெரிகின்றது பார்.
ஏண்டா நீ என்னம்மா தெரியுமா? டே மொட்டை உலக, கீஞ்சி உலக்க, போல அடிச்சு உலக்க, கரையா அடிச்ச உலக்க, இந்த உலக்கி வச்சு என்னடா பண்ற உலக்க? நீ என்னடா இந்த உலக்க டார் தாரா விட்டு போய்க்குது உன் உலக்க?
அது பழைய உலக்க அப்படித்தான் இருக்கும்.
வேலை போட அதிகம் அந்த வழக்கைக்கு
ஆமா,
ஏன்னா மேலே கீழே என்னவோ இருக்குனாங்களா காணோம்.
அது பூணல் புடிங்க மூச்சு, அவ்வளவு குத்தல்.
ஏன்
குத்தல்
சனினே உன் நீ என்னமா குத்திருப்போம் உலக்க எந்த டே போர்சங்க போடுற பையா பல போர்சங்க
பிரபு என்னை பார்த்து கேட்டு விட்டார்.
என்ன கேட்டால்
என்னை பார்த்து புறா பால என்ன கேட்டாவா?
ஏய் ஏய், அவனாண்ட ஈன்னு குத்தாத எரி தட்டை சாத்தி கூட மாட்டேன்.
இந்த மாதிரி குத்திட்டு போறானே இந்த பொருளை நாலு மறுநாள் உத ஒத்த இந்த தட்டி சாத்துற வேலை அவங்க நான் அப்ப கேட்கறதானே. உனக்கு ஒன்னும் அது தேவையில்லாத எத்தனையோ பேருக்கு எவ்வளவு பேருக்கு காத்துங்களா தெரியுமா?
அவன் ஆணவ பேச்சு சபைக்காகாது. தட்டி சிரிக்கிறேன் ஆணவம்.
ஆனோ பேச்சு.
பெண்களே.